நீங்கள் ஏங்க சோகமாக இருக்கீங்க?
எங்கள் டைரக்டர் V Sekhar இறந்துட்டார்.
என்னாச்சு?
உடம்பு சரியில்லாமல் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். எப்படியோ நல்லா வீட்டுக்கு வருவார் நம்பிக்கிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா
கடவுளே, அவர் நல்ல இயக்குனர்ன்றதை விட நல்ல மனுஷங்க அந்த மனுஷன். கடவுள் இவ்வளோ சீக்கிரம் அவர் கூட்டிகிட்டு போயிருக்கக்கூடாது. என்னென்ன படம் கொடுத்தவர் அவர். மக்கள் இயக்குனர் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும், பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நல்ல இயக்குனர் அவர். பெண்களுக்காக எத்தனை படம் எடுத்திருக்கிறார் அவர். பிறந்த வீடா புகுந்த வீடா, நான் பிடிச்ச மாப்பிள்ளை, நான் பெத்த மகனே, பொண்டாட்டி சொன்னால் கேட்டுக்கணும், வரவு ஏட்டனா செலவு பார்த்தனா, காலம் மாறி போச்சு, பொங்கலோ பொங்கல், இன்னும் எல்லாம் ஒரு ஒரு படமும் அருமையான படங்க. குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் அவர் படம் மட்டும்தான்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படியெல்லாம் கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுது, ஆடம்பரமாக இருக்கக்கூடாது அப்படின்னு ரொம்ப அழகாக சொன்ன ஒரு இயக்குனர்.
அதான் எனக்கு பிடிச்ச படம் என்ன, நான் பிடிச்ச மாப்பிள்ளைங்க. அது அழுதுடும் அந்த படத்தில். அதாவது தலை தீபாவளினா மாப்பிள்ளைக்கு தான் பொண்ணு வீட்டில் செய்யணும்னு கிடையாது, மாமனாருக்கும் மாப்பிள்ளை செய்யலாம். நிழல்கள் ரவி சாரு ஜனகராஜுக்கு வேஷ்டி சட்டை எடுத்து பாருங்க, அந்த சீனு செம்ம சீனுங்க. அது அருமையான படம்.
அதாவது ஹீரோங்கிறது சினிமாவில் வர்றவங்க தான் ஹீரோ. அவங்க வந்து அப்படியே சண்டை போட்டு ஹீரோயினியை காப்பாற்றுறது, மக்கள் பிரச்சனைக்காக போராடுறாங்கன்றது அது வந்து கதைக்காக பண்ணுறாங்க. ஆனால் மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஹீரோ தான். ஒரு பிரச்சனையை தட்டி கேட்குற தைரியம் இருந்தால் அவங்க ஹீரோ தான்னு முதல் படத்திலே புரட்சிகரமான கருத்தை சொன்ன ஒரு இயக்குனர் அவர். அது மட்டும் இல்லை, அதாவது யாராக இருந்தாலும் சரி, நல்ல கதை தான் ஒரு படம் வெற்றி அடையும். கதாநாயகர்களால் படம் வெற்றி அடையாது. கதை நல்லா இருந்தால் எந்த படத்தையும் மக்கள் பார்ப்பாங்கன்றதை எங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தார். கதாநாயகன் பின்னால் போகாதீங்க, நல்ல கதையை பாருங்கள், நல்ல கதையை எழுதுங்க அப்படின்னு பயிற்சி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நான் ஒரு நாடகம் போட்டு நகைச்சுவை நாடகங்கள் போட்டுக்கிட்டு இருந்தேன். என் நாடகத்தை வந்து பார்த்துட்டு, ஆமாம் நீ நல்லா வசனம் எழுதுகிற, நகைச்சுவை எழுதுகிற, நல்லா கருத்தெல்லாம் சொல்கிற அப்படின்னு என்னை உதவி இயக்குனராக சேர்த்துக்கிட்டவர்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி
நான் இன்றைக்கி ஏதோ சீரியல்லாம் எழுதி ஓரளவுக்கு குடும்பத்தை தள்ளினேன்னா அது காரணமே அவர் தான். அதாவது கவுண்டமணி சார் உச்சத்தில் இருக்கும்போது வடிவேலை கொண்டு வந்து அவரை ஒரு லெவலுக்கு கொண்டு வந்தவர் அவர் தான். வைகை புயல்னு பேர் எடுக்க காரணமே V Sekhar தான்.
என்னங்க கோவை சரளா வடிவேல் காம்பினேஷன் அவர் படத்தில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எல்லா படத்துலையும் வந்தது.
ஆமாம் ஆமாம், சரளாக்கா முதல்ல வடிவேலோட நடிக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. அவங்க மனசை மாற்றி அவர் நடிக்க வச்சவர் V Sekhar sir தான். அது மட்டும் இல்லை, வில்லன் நடிக்கிற அந்த நாசரை பெரிய ஹீரோவாக்குனது V Sekhar sir தான். வரவேட்டனா செலவு பத்தினா படத்தில் தமிழ்நாடு முழுவதும் அவரை ஹீரோவாக ஏற்றுக்கிட்டு கொண்டாடினாங்க. அதே மாதிரி ஒரு பக்கம் கமல் சார் படம், இன்னொரு பக்கம் ரஜினி சார் படம். ஆனால் நடுவில் இவர் படம் வரவேட்டனா செலவு பத்தினா பிச்சுக்கிட்டு ஓடிச்சு.
அவங்க படத்தை இவங்க படம் தான் நல்லா ஓடிச்சு.
ஆமாம், சூப்பர் ஸ்டாரே கூப்பிட்டு நீங்கள் வந்து எனக்கு படம் பண்ணுங்கன்னதுக்கு, ஐயா நான் வந்து பெண்களை நம்பி, ஆமாம் நான் பெண்களை நம்பி இருக்கக்கூடிய இயக்குனர், நான் பெண்களுக்கு கதை சொல்கிறவன், உங்ககிட்ட வந்தேன்னா உங்களுக்காக நான் என்னுடைய ஸ்டைலை மாற்றணும் அப்படின்னு பண்ணவே மாட்டேன்னு சொன்னவர்.
அப்படியா? பாரு இப்போலாம் எப்படி காத்துட்டு இருக்காங்க அந்த மனுஷன் பாருங்க.
நல்ல, அதாவது
அவர் படத்தில் ஃபுல்லாக கதாநாயகன் சாதாரண ஆளுங்க தான். ஓஹோன்னு இருக்கணும் போட மாட்டார், சாதாரண மனுஷங்க தான்.
இல்லை, அவர் வந்து மிடில் கிளாஸ் மக்களோட பழகி அவங்க வந்து எப்படி அவங்க குடும்பத்தில் என்ன கடன் வாங்கிட்டு அப்புறம் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்து எவ்வளோ கடனாளி ஆகுறாங்க அப்படிலாம் ஆகக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட பழகி கதை பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர், நல்ல இயக்குனர்.
எப்படி எப்படி
அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு welcome Tamil talkies நேயர்கள் அனைவரையும் கேட்டுக்கிறோம்.
நகைச்சுவையால் எல்லாரும் சிரிக்க வச்ச அந்த மனுஷன் இன்னைக்கு காலமாயிட்டார். அனுதாபங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.